அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பரிகாரங்களை செய்வதால் மட்டுமே கடன் பிரச்சனைகள் நீங்காது. அதே சமயம் எத்தகைய பரிகாரங்களை செய்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கான முயற்சியையும் சேர்த்து மேற்கொள்ளும் போது தீர்வுகள் கிடைக்கும். அந்த வகையில் கழுத்தை நெரிக்கும் கடனிலிருந்து மீண்டு வருவதற்கான பல்வேறு எளிய பரிகாரங்கள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளன. தீர்க்க முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனையால் சிக்கிக் கொண்டிருப்பவங்க செவ்வாய்க்கிழமை காலையில் பூஜை செய்யுங்க. விளக்கேற்றி வைத்து பாசிப்பயிறு அல்லது பச்சை பயிருடன் வெல்லம் சேர்த்து பாயசம் கலந்து வைத்து வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வத்திடம் பிரார்த்தனையை முழுமையாக சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. அதே போல பச்சை பயிறு மற்றும் வெல்லம் சேர்த்து பசுமாட்டுக்கு தருவதாலும் கடன்கள் விரைவில் அடையும். இதற்கு முன்தினம் இரவே ஒரு கைப்பிடி பாசிப்பயிறு, ஒரு கைப்பிடி வெல்லம் எடுத்து நீரில் ஊற வைத்துவிட்ட மறுநாள் ஊறிய பாசிப்பருப்பை பசுமாட்டுக்கு தர வேண்டும். யாருக்கு கடன் உள்ளதோ அவர்கள்தான் இந்த உணவை தந்து தங்களது கடன் பிரச்சனை நீங்க வேண்டும் என்று கோமாதாவிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அல்லது வெறும் பச்சரிசியை மட்டும் ஊற வைத்து மறுநாள் காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு கொடுக்கலாம். அதே போல 2 வெற்றிலையை சுத்தமாக கழுவிவிட்டு அதில் கல் உப்பை வைங்க. அதன் மீது கொட்டைப்பாக்கை வைத்து வெற்றிலையை மடித்து மஞ்சள் நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்து விடுங்க. பின்னர் தாயாருக்கு தீபம் ஏற்றி வைத்து மனமாற பிரார்த்தித்துக் கொள்ளுங்க. மறுநாள் காலை மீண்டும் வெற்றிலை கொட்டைப்பாக்கினை இதே போலவே புதிய முடிச்சு கட்டி மீண்டும் மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைங்க. இப்படி 3 நாட்கள் செய்து வாங்க. கடன் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். வெற்றிலையை மாற்றும் போது அதிலுள்ள கல் உப்பினை நீரில் கரைத்து யாரும் கால்படாத இடத்தில் கொட்டிவிடுங்க. அந்த பழைய வெற்றிலை மற்றும் கொட்டைப்பாக்கினை பசுமாட்டிற்கு தந்துவிடலாம். அதே போல அரச இலை பிள்ளையாரிடம் வேண்டுதலை சொல்லி பிரார்த்திக்கும் போது அரச வாழ்வு கிடைக்கும் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. மஞ்சள் பிள்ளையாரிடம் உங்கள் வேண்டுதலை சொன்னால் விரைவில் கடனிலிருந்து விடுபடலாம். சனிக்கிழமைகள்ல பெருமாள் கோவிலுக்கு சென்று புதன்கிழமைகள்ல சக்கராத்தாழ்வார் சந்நிதியில் துளசி மாலை சாற்றி 12 முறை 12 வாரமும் வலம் வந்து பிரார்த்தித்து கொள்ளுங்க. இதுவும் கடனிலிருந்து மேல வழி தரும். குலதெய்வம் அறிந்தவங்க தங்களது பூஜை அறையில் பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வத்தின் படத்தை அலங்கரித்து அம்மனுக்கு பிடித்த படையல்களை வைத்து தூப தீப ஆரத்தி காண்பித்து கடன் தீர வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்க.
ஸோ உங்களது கடன் பிரச்சனை தீர இந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை முழு நம்பிக்கையுடன் செய்து வாங்க. நிச்சயமாக உங்களது கடன் தொல்லையிலிருந்து நீங்க விடுபட்டு ஆரோக்கியமாக வளமான வாழ்க்கையை வாழுவீங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.